இருந்தாலும் போட்டுக்கோங்க, மாலை இருக்குது. இது வந்து மாலையை பற்றி சொல்லுது. இது மாலை வந்து ஐயப்பனுக்கு போடுதைய, முருகப்பெருமானுக்கு போடுதைய, சிவபெருமானுக்கு அப்படி இப்படின்னு பல அம்பாளுக்கு போடுதைய. ஆனால் இது இங்கே சித்த சபையில் எப்படின்னா ஒட்டு மொத்தமாக இது சிவமகா சித்த மாலை. அதாவது சித்தனை தான் நீங்கள் வந்து மாலையாக போட்டுக்கிடுவீங்க. அப்போ வந்து சிவ சபையை நீங்கள் வந்து மாலையாக போட்டுக்கிடுவீங்க, சபையே நீங்கள் மாலையாக போட்டுக்கிடுவீங்க. அதனால் இங்கே முக்கத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானில் இருந்து, நாராயண பெருமானிலிருந்து, பிரம்மதேவன்லேருந்து, மும்மூர்த்திகள், முப்பெருந்தேவிகள், நவகிரகங்கள், பஞ்சபூதங்கள் எல்லாருமே இந்த மாலையில் இருப்பாங்க. இதுக்கு மிஞ்சின மாலை உலகத்தில் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எங்கேயாச்சும் இருக்குன்னா கிடையாது. அது இங்கே மட்டும்தான் இருக்குது. இது சிவமாலைன்னு சொல்லிக்கலாம், பிரபஞ்ச மாலைன்னு சொல்லிக்கலாம், சிவசித்த மாலைன்னு சொல்லிக்கலாம், எப்படினாலும் பேர் வச்சு அழைச்சிக்கலாம். ஏன்னா இது முருகனோட வேல் பகிர்வு விழாவில் அத்தனை ஆற்றல்களும் எல்லாமே இப்போ கொந்தளிச்சு நின்றுக்கிட்டு இருக்கு. அனுகிரகம் கொடுக்கறதுக்கு, கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கு, நமக்குள்ளே உள்ள கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கு எல்லாமே வந்து ஆர்ப்பரித்து நின்றுக்கிட்டு இருக்குது. நல்ல பாதையில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லுதோம், அங்கே இருக்குது கெட்ட ஆற்றல், இங்கே இருக்குது கெட்ட ஆற்றல் கிடையாது. கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கலியும் வந்து தர்ம யுகமும் உனக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எதையோ வாழை தூக்கிட்டு கம்பை தூக்கிட்டு கழுத்தையை தூக்கிட்டு கலியுகத்தை அழிச்சிருவோம் அப்படின்னு பிறப்பிட்டாலும் கலியுகம் வந்து உண்மையிலேயே நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அகங்காரம், அந்த விஷயங்களை எப்போ எப்போ நம்ம படிப்படியாக இறை சபையில் இருந்து பணிஞ்சு நிற்கமோ அப்போ பூரா இறையாற்றல் உங்களுக்குள்ளே போயிடுது. வினைகள் வேறு இருக்கப்படுது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகள்னால் தேவையில்லாத விஷயங்கள், மனித இயல்புக்கு தேவையில்லாத விஷயங்கள் இறை இயல்புக்கு. இறைன்னா எப்படி இருக்குன்னா அன்பு, கருணை, இது ரெண்டு தான் இறைவனோட அடையாளம். அந்த அடையாளத்தை விட்டு வேறு அடையாளங்கள் வந்து நம்மளோட வினைப்பயனால் எதிரிகளாக, சூழ்ச்சிகளாக, வஞ்சனைகளாக, பொறாமைகளால், நம்ம பிடிக்காதவங்களால் நம்ம சுற்றி வலம் வரும். வரம் வரையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலும் வந்து அந்த தீ ஆற்றல் வந்து அதுக்கு எதிர்வினை ஆற்றி வினையை சம்பாத்தியம் பண்ணிக்கிறோம் நம்ம. அப்போ வந்து இறைத்தன்மையோடு இருக்கையில் எதிராற்றல்கள் கலியுகம் வந்து நமக்குள்ளே களி வந்து நம்மளை பார்த்து நோக்கி வரும். அப்போ நம்ம இறைத்தன்மையோடு இருக்கையில் அது மடிஞ்சு போயிடும், அது வேற இருக்கப்பற்றும் உங்கள் நிலை வந்து கூடிக்கிட்டே வரும். அதுக்கு இந்த மாலை வந்து மிகவும் உறுதுணையாக இருக்குது. இப்போ புரியுதா உங்களுக்கு? நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர ஆற்றலை வேற இருக்கத்தான் இந்த மாலை. வெளியில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து பார்த்து டம்மு டம்முன்னு அடிக்க இது பண்ணது கிடையாது. இந்த ஆற்றல் உனக்குள்ள உன்னைய பக்குவப்படுத்த, என்ன தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை அப்படிங்கிறதுக்கு இந்த இறை மாலை வந்து துணையாக நிற்கி. அப்போ இறை கணங்களெல்லாம் துணையாக நிற்கி. அதுக்கு என்ன சூத்திரம்னா, இறை சபை, இறை அவதாரம் எடுத்த தலம் எது? வண்டானம் வாலை சித்தன் அமர்ந்த இடம் வந்து இறைவன் அவதரித்த தலம் அப்படின்னு நம்ம நினைக்கல. அப்போ அந்த அந்த இடத்த உயர்வாக வைக்க சொல்லும். முதல் இடத்துல, அதாவது குலதெய்வங்களுக்கும் மேலே வைக்க சொல்லியிருக்காங்க. குலதெய்வம் அதுக்குள்ளே தான் வந்துடுது. நம்ம வீட்டில் உள்ள நிலைகளுக்கும் மேலே வச்சு இறைத்தன்மையோட சபையை பார்க்கும்போது சிவன்தான் அவதரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிவன் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிவார். சிவம்னா ஒட்டுமொத்த சிவபெருமான்கள், ஒட்டுமொத்த சிவபெருமானுக்குள்ள அண்ட சராசரமே இருக்குது. அப்படி தன்மையுள்ள ஒரு சபை இது அப்படின்னு நினச்சி வரையில இந்த மாலை உங்களுக்கு உயர்வாக தெரியும். இது மாலை போட முடியலைன்னாலும் சூட்சம மாலை போட்ட சீடர்கள் ரொம்ப வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சித்த சபையோட சீடர்கள் முதல் இடத்துல வச்சு முழுவதுமாக சபையை வச்சு வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு இயல்பில் நமக்கு ஒரு அந்த நினச்சிக்கிட்டே எனி நேரம் நினச்சிக்கிட்டு இருக்கிறதோட இயல்பில் அணிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாலை. இயல்பில் செமக்கம் உன்னைய சபையை செமக்கம், கொஞ்ச நாளைக்கு வேல் பகிர் வரைக்கும் நாங்கள் செமக்கோம், இது ஒரு எனக்கு ஒரு செம இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாலையை வந்து தாராளமாக அணிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து விரத முறைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. விரதம் வந்து உயர்வாக இருக்கிறவங்க இருங்க, இல்லாட்டி எனக்கு விரதம் இருக்க முடியலை, நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்கேன், மெஸ்ஸில் சாப்பிடணும், இங்கே ஹோட்டலில் சாப்பிடணும், நான் தனியாக இருக்கேன், பேச்சுலரு அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. எதை பற்றியும் பிரச்சனை கிடையாது. அது நீங்கள் வந்து இறைவனை நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க, எந்த இடத்துலையும் சாப்பிட்டுக்கோங்க. வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, பழைய சோறு தான் இருக்குன்னா அழகாக வச்சு சாப்பிட்டுக்கோங்க. நான் ரொம்ப உடம்பு உழைக்க வேண்டியது இருக்குது, எனக்கு மதியம் வந்து சாப்பிடாமல் இருக்க முடியாதுன்னா அழகாக சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கு எந்த தடையும் கிடையாது. சாப்பிடையில் வாழை சித்தன் அகத்திய பெருமான் நாமத்தையும் வாழை சித்தன் நாமத்தையும் சொல்லிட்டு சாப்பிட்டுக்கோங்க. 21 முறை சொல்ல வேண்டாம், 1-2 முறை சொல்லிட்டு சாப்பிட்டுக்கோங்க. சொன்னாலே பிரபஞ்சத்தை நாமத்தை ஃபுல்லாக சொன்னதுக்கு அர்த்தம். இதுதான் இந்த மாலையோட தாத்பரியம். ஆனால் சபையை தான் நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையில் மாலை வந்து எல்லார் கழுத்துலையும் கிடக்குது. ஒரே ருத்ராட்ச மாலை, ஒரே ஸ்படிகமணி மாலை. மாலை வந்து எதுனாலும் செஞ்சுக்கலாம். கருங்காலியும் கருந்துளசியும் தவிர எல்லா மாலையும் இந்த சபையில் போட்டுக்கலாம். மாலை வந்து ஒரே தன்மையான மாலை தான். அதோட விலை, அதோட தன்மை, ருத்ராட்சம் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், துளசி மாணி மாலை இப்படி இருக்கணும் அப்படிங்கெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே ஒரு அடையாள மாலை. எந்த மாலையை போட்டாலும் எல்லா தெய்வங்களும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனுகிரகங்கள் இங்கே இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் மாலை போட முடியலை, எல்லாம் திட்டுவாங்க வைவாங்க. ஏன்னா குடும்பம் ஒத்துமையாக இருந்து இறைவனை வழிபடுறது ரொம்ப பெரிய பாக்கியம். ஒவ்வொரு இடங்கள்ல அப்படி வேற்று மாற்று நிலைகள் இருக்கும். கணவனுக்கு மனைவிக்குள்ளேயே கூட சூழல் சரியில்லாமல் இருக்கும். இருந்தாலும் அவங்கவுங்க பயணம் தனித்தனி பட்ட பயணம், இறைவழி பயணத்தில் அவங்க சூட்சம மாலை அணிஞ்சுக்குவாங்க.
இந்த சஷ்டி வேல் பகிர் வர்றது வரைக்கும் சூட்சமாக மாலையே கழுத்தில் அடையாளங்கள் உங்களுக்கு வேண்டாம். அவங்களுக்குள்ளேயும் இந்த இறை சபையை சூட்சமமாக மாலை இருக்கும், அவங்க கழுத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இப்போ போடுறத வந்து நாமத்தை சொல்லிட்டு போட்டுக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யணும். எல்லாரும் சொல்லையிலே பின்னாடியே சொல்லுங்க. என்ன? ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம்
நமக. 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 அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகத்தீசாய ஓம்
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகத்தீசாய ஓம் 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 ஓம்
நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் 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 அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி. திருவடிகள்
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் வாலை சித்தர் திருவடிகள் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வாலை சித்தர் திருவடிகள் ஓம் வாலை சித்தர் ஓம் வாலை சித்தர் திருவடிகள் ஓம் வாலை சித்தர் திருவடிகள் ஓம் வாலை
திருவடிகள் வாலை திருவடிகள் போற்றி. வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வாலை
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் வண்டானம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
வாலை சித்தர் திருவடிகள்
வண்டானம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் வண்டானம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் வண்டானம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் வண்டானம் வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
பிரபஞ்ச மகா மாலை திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா சபை மாலை திருவடிகள் போற்றி போற்றி. சித்த மாலை திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த மாலை திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மாலை திருவடிகள் போற்றி. ஓம் அருள் மாலை திருவடிகள் போற்றி. ஓம் ஆற்றல் வழங்கும் மாலை திருவடிகள் போற்றி.
ஓம் ஆற்றல் வழங்கும் மாலை.
ஓம் அனுக்கிரக மாலை திருவடிகள் போற்றி.
ஓம் அனுகிரக மாலை திருவடிகள்.
ஓம் அவதார மாலை திருவடிகள் போற்றி.
ஓம் அவதார
ஓம் அவதார சித்தனது மாலை திருவடிகள் போற்றி. ஓம் அவதார சித்தன் மாலை திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அருள் மாலை திருவடிகள் போற்றி. ஓம் ஞான மாலை திருவடிகள் போற்றி. ஓம் சம்ஹார மாலை திருவடிகள் போற்றி. ஓம் திருமுருக மாலை திருவடிகள் போற்றி. ஓம் பரந்தாமன் மாலை திருவடிகள் போற்றி. ஓம் சிவமாலை திருவடிகள் போற்றி. பஞ்சபூதங்களின் மாலை திருவடிகள் போற்றி. அருள் மகா ஆற்றலின் மாலை திருவடிகள் போற்றி. ஆதி கைலாய சிவ சூட்சம மாலை திருவடிகள் போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவ சூட்சம மாலை திருவடிகள் போற்றி. ஓம் கைலாய பேழை மாலை திருவடிகள் போற்றி.
ஓம் கைலாய பேழை மாலை திருவடி.
ஓம் அகத்திய மாலை திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய மாலை திருவடிகள் போற்றி. ஓம் சபை மாலை திருவடிகள் போற்றி. ஓம் கலியுக தேவ சபை மாலை திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா சபை மாலை திருவடிகள் போற்றி. யுகமாற்ற மாலை திருவடிகள் போற்றி. ஓம் யுகமாற்ற மாலை திருவடிகள் போற்றி. ஓம் அவதார சித்தனின் திருவடிகள் போற்றி. ஓம் வண்டானம் வாலை சித்தன் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி. மாலையாய் அணிபவனே திருவடிகள் போற்றி. மாலையாய் அணிகலனாய் உருவாகுபவனே திருவடிகள் போற்றி.
அன்போனே திருவடி போற்றி.
அணிகலனாய் உருவாகுபவனே திருவடிகள் போற்றி.
அணிகலனாய் உருவாகுபவனே
அங்கத்தில் அமர்பவனே போற்றி போற்றி.
அங்கத்தில் அமர்பவனே போற்றி.
அருள் வழங்குபவனே போற்றி போற்றி.
அருள் வழங்குபவனே போற்றி.
அவதார சித்தனே போற்றி.
அவதார சித்தனே போற்றி.
அவதார சித்தனே போற்றி.
அவதார சித்தனே போற்றி.
பிரபஞ்ச மகா சபை மாலை திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவமகா வாலை
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள்.
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
இதுக்கு மேல ஒரு மாலை இல்லை பிரபஞ்சத்துல. அதாவது சிவம் அவதரிச்சு சபையா வளர்ந்துக்கிட்டு வர்ற தலம் இது. அதனால இங்க கொடுக்கக்கூடிய மாலைகள்ல வந்து அனைத்து தெய்வங்களும் உள்ள அடங்கி இருக்காங்க. ஒவ்வொரு மணியிலையும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கு. அப்போ சொன்ன உரையில சொன்ன மாதிரி அகத்தியம் நிறைஞ்ச சபை, அகத்தியத்துக்குள்ள அனைத்தும் அடக்கம். அதனால் ஓம் அகத்தீசாய நமகங்கிற நாமத்தை எல்லாரும் வச்சுக்கிட்டு அதுக்கு சிவசபையோட ஆற்றல் வெளியே தெரியறதுக்கு, சிவமகா வாலை சித்தன் அவதார சூட்சமம் வெளியே தெரியறதுக்கு, சிவம் அவதரித்தது வெளியே தெரியறதுக்கு, அப்போ அந்த சிவ அவதார நிலை வெளியே தெரிஞ்சால் தான் யுகம் மாறும் அப்படிங்கிறதுக்காண்டி சிவமகா வாலை சித்தனோட நாமம். அதுக்குள்ளே எண்ணற்ற நாமங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அதனால் இந்த ரெண்டு நாமம் போதும் உங்களுக்கு. சிவ கணங்களை எல்லாம் மகிழ்விக்கிறதுக்கு ஒரு ஆட்ட பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. இந்த இந்த நாம் அகத்தியர் நாமத்துக்குள்ளேயே எல்லாம் அடக்கம். சித்தனோட வெளிப்பாடு அவதாரம் வெளியே தெரியணுங்கிறதுக்காண்டி சிவமகா வாலை சித்தனோட யுகம் அறியாத சித்தன் இனிமே யுகம் அறியணும் அப்படிங்கிறதுக்காண்டி சிவமகா வாலை சித்தனோட நாமம். மொத்தத்தில் பொதுவில் எல்லா கணங்களையும் சேர்த்து சொல்றதுக்கு பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. இதுக்கு மிஞ்சின நாமம் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இதுக்குள்ள எல்லா நாமமும் அடக்கம். நாமம் ஒன்று தான் சொல்லுது, அவங்க நிலையை பொறுத்து அந்த நாமம் வேலை பார்க்கும். ஓம் அகத்தீசாய நமக, சாய நமக, சாய நமக. எல்லா தளர்வுகளும் உண்டு. இந்த மாலை போட்டுக்கிறவங்க இதை அப்படி இது எப்படின்னா எதுக்குனாலும் இந்த மாலை உட்படும். ஆனால் சரணாகதி, உயர் சரணாகதி இருக்கும். மாலை போட்டுக்கிட்டு கெட்ட விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, துயரப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது, என்ன எளியவங்களை போட்டு இம்சப்படுத்துறது, இந்த விஷயங்கள் மட்டும் மாலை போட்டுட்டு செய்யக்கூடாது. வேறு எந்த விஷயம் கிடையாது. சபையை வந்து கீழ்த்தரமாக நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சபை வந்து எதிராற்றலாக செயல்பட்டுரும். என்ன சபையில் வந்து ஏற்ற தாழ்வுகள் இருக்கும், இயல்பு நடந்துக்கிட்டு இருக்கையில் சபையை வந்து உயர்ந்த இடத்துல வச்சு உயர்ந்த விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு நம்பையில் அனுக்கிரகங்கள் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யத்தில் இருந்து எல்லா விஷயங்களும், ஏன்னா அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யத்தை தான் எல்லாரும் எதிர்பார்க்கு. அதனால் அதில் இருந்து எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அஷ்டலட்சுமியில் எல்லாமே இருக்குது. அத்தனை லட்சுமியோட தன்மையும் உங்கள் வீட்டில் வரும். ஐஸ்வர்யம் படரும். சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. உங்கள் இல்லத்தை நீங்கள் வளமாக்குறது உங்கள் கையில் இருக்குது. மாலை வந்து உயர்ந்த மாலை. இதுக்கு மேலே ஒரு மாலை கிடையாது. இதுக்கு ஒரு மந்திரமும் கிடையாது. இதுக்கு மேலே ஒரு மந்திரமும் கலியுகத்தில் கிடையாது. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.